புல்லின் மேல் பனித்துளி இறங்குறது போல கர்த்தருடைய வசனம் நம்ம மேல் வந்து இறங்கணும். 2 தெசலோனிக்கேயர், 2 Thessalonians chapter 3 verse 3, 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். 2 தெசலோனிக்கேயர் 3:3 வாசிங்க.
கர்த்தரோ உண்மையுள்ளவர்,
கர்த்தரோ உண்மை உள்ள, is faithful, unchanging. அங்கே உண்மை உள்ளவர் என்பது ஃபெய்த்ஃபுல். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதில் அவர் மாற மாட்டார். அவர் சொல்லிட்டு செய்யாமல் போக மாட்டார். அவர் ஃபெய்த்ஃபுல். கர்த்தரோ உண்மை உள்ளவர்.
அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி
அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி, எஸ்டாப்ளிஷ் பண்ணி, நீங்கள் செய்கிற ஊழியத்தில், உங்கள் தொழிலில், உங்கள் குடும்ப சூழ்நிலையில், ஆண்டவர் நீங்கள் படிக்கிற இடத்துல, even you may be out of your city, out of your town, even you may be out of your country, wherever you may be, God will establish you. அங்கே உங்களை ஸ்திரப்படுத்துவார். அவர் உண்மை உள்ளவர். அவர் உண்மை உள்ளவர். உங்கள் பிஸ்னஸில் உங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவார். நல்ல விசுவாசத்தை எடுங்க பார்க்கலாம். அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி என்ன செய்கிறாராம்?
தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுவார்.
தீமை நின்று விலக்கி காத்து கொள்வார். அது தீமை நின்று என்றல்ல, not just from evil, தீமை நின்று என்றல்ல, மூல மொழியில் ஃப்ரம் the evil one, தீயவனை நின்று. The evil, the evil, the evil is called the devil. The evil is called the devil. Devilனா என்ன? The evil. The evil தான் devil. தீயவனை நின்று, பிசாசின் கிரியை நின்று, அந்த காரியங்களை நிறைவேற்றியவனிடத்திலிருந்து, உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய நினைக்கிறவனிடத்திலிருந்து, உங்கள் பிஸ்னஸில், உங்கள் ஃபேமிலியில், உங்கள் மினிஸ்ட்ரியில் கூட நமக்கு பொல்லாப்பு செய்கிறவங்க உண்டு.
நான் தாழ்மையாக சொல்கிறேன். ரெண்டாம் வசனத்தில் நான் அதை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று அல்ல, ஆனாலும் சுட்டி காட்ட விரும்புகிறேன். ரெண்டாம் வசனம் வாசிங்க.
துர்க்குணராகிய
துர்க்குணராகிய
பொல்லாத மனுஷர் கையினின்று
பொல்லாத மனுஷர் கையை நின்று
நாங்கள் விடுவிக்கப்படும்படிக்கும்.
நாங்கள் யார் கையில் மாட்டிகிட்டு இருக்கோம்? பவுல் யார் கையில் மாட்டிகிட்டு இருக்காரா சொல்லுங்க? துர்க்குணமுள்ள பொல்லாத மனுஷருடைய கையில் பவுல் மாட்டிக்கிட்டு இருக்காரு. துர்க்குணமுள்ள பொல்லாத மனுஷன். எப்படா இந்த ஊழியாளியும், எப்படா இவன் சாவான், எப்பெல்லாம் நினைக்கிறவங்க உண்டு. விசுவாசிங்கிட்ட Pastor பற்றி மோசமாக பேசுகிற நம்ம சபையில் இல்லை, இருந்திருக்காங்க. பொல்லாத மனுஷன், துர்க்குணம், கெட்ட குணம், துர்க்குணமுள்ள பொல்லாத மனுஷர் கையை நின்று
நாங்கள் விடுவிக்கப்படும்படிக்கும்
நாங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கோம்ப்பா, நாங்கள் விடுவிக்கப்படும்படிக்கு.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
நான் இப்போ உங்களுக்காக சொல்லலை, ஆனால் எங்களுக்காக ஜெபிங்க. எங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இருக்கிற தீய ஆலோசனைகள், அகித்தோப்பேலுக்கு விரோதமாக இருக்கிற, தாவீதுக்கு விரோதமாக இருக்கிற அகித்தோப்பேலின் ஆலோசனைகளை தேவன் அழிக்கணும். நல்ல ஆலோசனைகள் அதை தேவன் அழிக்கணும். பயங்கரமான பிளான்ஸ், தாவீதுக்கு விரோதமாக அகித்தோப்பேல் போட்ட பிளான்ஸ். பிறகு அகித்தோப்பேலே தாவீது ஆண்டவர் கொண்டு வந்துடுவார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாக இருக்கிற பொல்லாப்புகள், பொல்லாங்கன்கள் எல்லாவற்றுக்கும் எங்களை விலக்கி காத்து இன்றைக்கி நம்முடைய ஜெபம், நம்முடைய ஆராதனை, சாட்சிகள், வசன தியானம் ஒவ்வொன்றும் உங்களை கர்த்தரில் எஸ்டாப்ளிஷ் பண்ண போகுது. உங்களை கர்த்தருக்குள்ளாக ஸ்திரப்படுத்த போகுது. காற்றடித்தாலும் புயல் அடித்தாலும் கடல் கொந்தளித்தாலும் நீங்கள் அசைக்கப்படுவது இல்லை. நீங்கள் அசைக்கப்படுவது இல்லை. நீங்கள் அசைக்கப்படுவது இல்லை. எப்படிப்பட்ட போராட்டங்கள் வரட்டும், நிந்தைகள் அவமானங்கள் வரட்டும், இந்த ஆராதனை இன்னும் உங்களை கர்த்தருக்குள்ள ஸ்திரப்படுத்துகிற ஆராதனை, இந்த வசன வெளிச்சம், இந்த சத்தியம் எல்லாரும் கர்த்தரை பார்த்துக்கலுங்க. ஆண்டவர் இன்னும் என்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்க ஐயா. ஆண்டவர் என் பிஸ்னஸில் என்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்க. அசையக்கூடாது ஆண்டவர், அசையக்கூடாது. எத்தனை தீய மனிதர்கள் வந்தாலும் சரி, எத்தனை துர்க்குணம் உள்ளவர்கள் வந்தாலும் சரி, எத்தனை பொல்லாப்பு செயல் வந்தாலும் சரி, நான் அசையக்கூடாது. கர்த்தர் அசைய விட மாட்டார். ஒரு வார்த்தை உங்கள் மேல் வந்து இறங்கட்டும். அவர் உண்மை உள்ளவர், அழைத்தவர் உண்மை உள்ளவர், உங்களை தெரிந்து கொண்டவர் உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ரட்சிப்புக்கென்று உங்களை பிரித்தெடுத்தவர் உண்மை உள்ளவர். He is faithful. One who has called you is faithful. One who has chosen you for the salvation is faithful. One who has anointed you is faithful. Hallelujah. Hallelujah. He is faithful. He will establish you. He will establish you. Hallelujah.